சில ருத்ரகன்னிகைகள் சிவனடியார்கள் யாராவது ஒருவரை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கை முழுவதும் பத்தினியாக நேர்மையான கிரகஸ்தர்களாக வாழ்ந்தார்கள். ருத்ர கன்னிகைகள் விபச்சாரிகள் கிடையாது. ஆதிசைவம் சார்ந்த எல்லாவற்றையும் அவதூறு செய்ய வேண்டும் என்பதற்காக ருத்ரகன்னிகை சம்பிரதாயத்தை விபச்சாரிகள் என்று கூறிக்கொண்டு படுபாவிகள், தாயார் ஆண்டாளின் கற்புக்கே களங்கம் விளைவிக்கும் படுபாவிகள். ஆண்டாள் நினைக்கும் பொழுதே நெஞ்சமெல்லாம் மலருகின்ற பக்தியின் வடிவம். உடம்பை விட்டுவிட்டு உயிரை மட்டும் எடுத்துக்கொண்டு ரங்கநாதனோடு கலந்து விட்டால் இறுதிச் சடங்குகள் செய்வதற்காக யாராவது ஆண்கள் உடம்பை தொட்டு விடுவார்களோ என்று அதற்கு கூட வேறொரு ஆண் உடம்பை தொடக்கூடாது என்பதற்காக உடம்போடு சென்று அரங்கனோடு கலந்த அன்னை ஆண்டாளையா அவதூறு செய்வது? தாயாரின் கற்பையா கேள்வி கேட்பது?